இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாகிஸ்தானைச் சேர்ந்தவர் Ayesha Rashan, வயது பத்தொன்பது. இதய நோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு இதய செயலிழப்பு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கில் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு சிகிச்சைக்காக வந்தனர். அப்போது ஆயிஷாவுக்கு இதயத்தில் பம்ப் பொருத்தப்பட்டது. துரதிருஷ்டவசமாக அந்த கருவி எதிர்பார்த்த அளவு செயல்படவில்லை. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். இதய பம்ப் வால்வு ஒன்றில் கசிவு ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. கட்டாயம் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என டாக்டர்கள் கூறினர். முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகும் என்றனர். ஆயிஷாவின் குடும்பத்தால் இவ்வளவு பெரிய தொகையை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் Ayesha குடும்பத்துக்கு உதவி கிடைத்தது. இதுநாள் வரை எக்மோ கருவி பொருத்தப்பட்டு Ayesha தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். சமீபத்தில் டெல்லியில் மூளை சாவு அடைந்த ஒருவரின் இதயம் சென்னை எடுத்து வரப்பட்டது. ஆயிஷாவுக்கு அந்த மாற்று இதயம் பொருத்தப்பட்டது. அவர் இப்போது நலமாக உள்ளார். தொண்டு நிறுவனத்தின் உதவியால் ஆபரேஷன் இலவசமாக செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆயிஷாவின் அம்மா சனோபர் கண்கலங்கி பேசினார். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் பாகிஸ்தானில் நல்ல மருத்துவ வசதிகள் இல்லை. இந்தியாவை ஒப்பிடும்போது மாற்று அறுவை சிகிச்சைக்கான வசதிகள் இல்லை. இந்தியாவில் நாங்கள் நட்பாக உணர்கிறோம். இந்திய அரசு மற்றும் இந்திய மருத்துவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார்.